அனைவருக்கும் வணக்கம். முந்திவிட்ட சீனா, அதை சமாளிக்க வான்வெளியில் கோட்டை கட்ட முயற்சி செய்யும் இந்தியா. இந்தியாவிற்கு ஏன் இவ்வளவு சுதாகரிப்பு தேவைப்பட்டது? ஆபரேஷன் சிந்தூரில் பாகிஸ்தானுக்கு இந்தியாவின் மையங்களை குறிவைப்பதற்கு பெரிதும் உதவியது சீனாவால். சீனாவின் வான்வெளி கோட்டை என்பது சாதாரணமானதல்ல. மட்டுமல்ல, அது பிற நாடுகளின் செயற்கைக்கோள்கள் உட்பட வான்வெளி கோட்டைக்குள் புகுந்து விளையாட அனைத்து நடவடிக்கைகளையும் செய்து கொண்டிருக்கிறது. சீனாவின் மறைமுக நேர்முக நகர்வுகளை முன்னெடுத்து இனி எதிர்காலத்தில் அதை தடுப்பதற்கான ஒரு பெரிய அரணை வான்வெளியில் உருவாக்கி சீனாவுடன் எப்போது மோத தயாராக இல்லாவிட்டால் இந்தியாவின் நிலைமை படு பரிதாபமாகிவிடும் என்பதுதான் உண்மை. இதைத்தான் இந்தியாவின் ஏர் மார்ஷல் சீஃபும் சொல்லியிருக்கிறார். அதன் மூலம்தான் இப்போது இந்தியா அதி தீவிரமாக வான்வெளியில் கோட்டை கட்ட ஆரம்பித்திருக்கிறது. விரைவில் 2026 முதல் 29ற்குள் ஒரு பெரும் கோட்டையை உருவாக்க துவங்கி இருக்கிறது. இதன் மூலம் இந்தியாவின் நீரும் நிலமும் மட்டுமல்ல, இந்தியாவின் விண்வெளியிலும் வான்வெளியிலும் இந்தியா பெரிய அரணை அமைத்து முடித்திருக்கும். சரி, அப்படி என்ன இந்தியா செய்கிறது? பாருங்கள், பார்ப்போம். ஆபரேஷன் சிந்தூர் என்ற பாகிஸ்தான் இந்தியாவிடையேயான மோதல் நடந்தபோது இந்தியாவிற்கு பாகிஸ்தானை தாக்குவதற்கு இந்தியாவின் செயற்கைக்கோள்களே உதவியாக இருந்தது என்றால், பாகிஸ்தானுக்கு இந்தியாவிற்குள் மையங்களை குறிவைப்பதற்கு பெரிதும் உதவியது சீனாவின் செயற்கைக்கோள்கள் என்றால் மிகையல்ல. சீனாவின் செயற்கைக்கோள்கள் இல்லை என்றால் பாகிஸ்தானால் இந்தியாவிற்குள் எதுவும் செய்ய இயலாது அல்லது குறிவைப்பதற்கு கூட இயலாது என்பதுதான் உண்மை. அதன் தாக்குதல் எதுவும் இந்தியாவிற்குள் நடக்கவில்லை, அதை தடுத்துவிட்டோம் என்பது மறுபுறம் இருந்தாலும், இந்தியாவிற்கு அனைத்து எதிர்ப்பு சக்தி பலம் கொண்டது அனைத்தும் இருந்தாலும் இந்தியாவிற்குள் பாகிஸ்தானுக்கு குறிவைப்பதற்கு சீனாவின் துணை தேவைப்பட்டது. சீனா அந்த ஆதரவை அல்லது உதவியை அளித்தது என்பதுதான் மறுக்க முடியாத உண்மை. இது இந்தியாவிற்கு ஒரு மிகப்பெரிய பலகீனம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது மட்டுமல்ல, பாகிஸ்தானுக்கு சீனா கொடுத்த ஆயுதங்களை இயக்குவதற்கு கூட பாகிஸ்தானியர்களால் முடியாமல் சீனாவில் இருந்துதான் அதன் வல்லுநர்கள் வந்து இயக்கி கொடுத்தார்கள் என்று கூட சொல்வதுண்டு. அனைத்தையும் நாம் தடுத்தோம், அதிலிருந்து தப்பித்தோம், அவற்றை அழித்தோம் என்பதெல்லாம் ஒருபுறம் இருந்தாலும் பாகிஸ்தானுக்கு குறிவைப்பதற்கு ஒரு வாய்ப்பை சீனா மூலம் கிடைத்திருப்பதை கட்டாயம் தடுத்தாக வேண்டும். இது எதிர்காலத்துக்கு மிக மிக அவசியம் என்பதை இந்தியா உணர்ந்திருக்கிறது. சீனாவின் சேட்டலைட்டுகளால் இந்தியாவின் ஒவ்வொரு பகுதியையும் பாகிஸ்தானால் குறிவைத்து எதை எதை தாக்க வேண்டும், எதை எதை குறிவைக்க வேண்டும் என்பதையெல்லாம் தீர்மானிக்க முடிந்தது என்பதால் இவற்றை தடுத்தாக வேண்டிய நிர்பந்தத்தில் இந்தியா சென்றிருக்கிறது. சீனாவின் சேட்டலைட்டுகள் பாகிஸ்தானுக்கு உதவவில்லை என்றால் பாகிஸ்தான் ஜீரோ தான். அதற்காகத்தான் புதிய படை பலத்துடன் புதிய கோட்டையை உருவாக்க இந்தியா முயற்சி செய்கிறது. ஆனால் நமக்கு பாகிஸ்தானுக்குள்ளும் சரி மற்றவைகளிலும் சரி குறிவைப்பதற்கோ அல்லது தாக்குவதற்கோ அனைத்திற்கும் எதை பயன்படுத்துவோம் என்றால் பழைய கார்சினஸ் கார்டா சேட்டலைட்டுகளையும் மட்டுமல்ல அந்நிய நாடுகளின் வியாபார ரீதியான சேட்டலைட்டுகளையும் பயன்படுத்தித்தான் நாம் அதன் மையங்களையும் அனைத்தையும் கண்காணித்து அதன் மையங்களை தேர்வு செய்து தாக்குத முடிந்தது துல்லியமாக என்பது குறிப்பிடத்தக்கது.
நமது திறமையும் நமது செயல்பாடும் கனகச்சிதமான திட்டமிடலும் எல்லாம் இருந்தாலும் சேட்டலைட் என்ற வகையிலும் அவற்றை குறிவைப்பதற்கெல்லாம் பயன்படுத்தப்பட்டது இந்த பழைய சேட்டலைட்டுகளும் தனியார் சேட்டலைட்டுகளான பிற நாடுகளின் சேட்டலைட்டுகளும் தான் உதவியது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த குறைகளை களைவதற்கும் எதிர்காலத்தில் இந்தியாவிற்கு மிகப்பெரிய அரணாக நாம் ஒன்று அமைத்தாக வேண்டும் என்ற நோக்கத்துடனும் எதிர்காலத்தில் இதுபோன்ற பிறழ்வுகளோ குறைபாடுகளோ நமக்கு வந்துவிடக் கூடாது என்பதிலும் புதிய இந்தியாவின் ஆட்சியாளர்கள் தீர்மானித்து விட்டார்கள் போலும். இந்த SBS3 என்ற பாலிசியின் மூலம் சேட்டலைட் திட்டங்களையே இவர்கள் மாற்றி எழுத துணிந்திருக்கிறார்கள். அதற்காகத்தான் அவர்கள் 26,968 கோடி ஒதுக்கி இதற்கான திட்டத்துடன் மிக தீவிரமாக செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இந்த திட்டத்தின் பெயர்தான் SBS3 operation. சுமார் 52 செயற்கைக்கோள்கள் விண்வெளிக்கு அனுப்பி வைப்பதற்கு இந்தியா திட்டம் தீட்டுகிறது. இதில் 21 செயற்கைக்கோள்களை ISRO தயாரித்து ISROவை அனுப்பி வைக்கும். மற்ற 31 செயற்கைக்கோள்களையும் மற்ற தனியார் நிறுவனங்கள் தயாரித்து ISROவுக்கு அளித்து ISRO மூலமாக அனுப்புவதாகத்தான் திட்டம். அந்த தனியார் நிறுவனங்களான Tata advance system limited, Anand technologies மற்றும் சென்டம் எலக்ட்ரானிக்ஸ் என்ற நிறுவனமும் இதில் இணைந்திருக்கிறது. இதன் மூலம் இந்தியாவின் வான் பாதுகாப்பு மட்டுமல்ல, நிலம், நீர், எல்லை பாதுகாப்பிலும் பெரும் மாற்றத்தை உருவாக்குவதுடன் இந்தியாவை பாதுகாப்பு கவசம் கொண்ட புதிய சக்தியாக மாற்றும் என்பதிலும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுதான் இந்த SBS3 என்ற திட்டத்தின் நோக்கமும் செயல்பாடும். இந்த 52 செயற்கைக்கோள்களும் ஒரே சுற்றுப்பாதையில் சுற்றப்போவதில்லை. அதாவது பூமிக்கு மிக அருகிலுள்ள லோ எர்த் ஆர்பிட் என்று சொல்லப்படுகின்ற LEO சுமார் 400 முதல் 600 கிலோமீட்டர் தொலைவிலும், ஜியோ ஸ்டேஷனரி ஆர்பிட் என்ற 36,000 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த செயற்கைக்கோள்கள் சுற்றி வரும். இந்த இரண்டு அடுக்கு சுற்றுப்பாதைகளில் உள்ள இந்த செயற்கைக்கோள்கள் ஒரே மிக நீண்ட அகன்ற பகுதிகளை மிக துல்லியமாக கண்காணித்து ஒன்றுக்குள்ளே ஒன்று தகவல்களை பரிமாறி பூமிக்கு, அதாவது நமது கட்டுப்பாட்டு மையங்களுக்கு மிக விரைவில் தகவல்களை அனுப்பும் சக்தி உள்ளதாக இரண்டடுக்கு பாதுகாப்பு அரண்களாக இது செயல்படும். சரி, இந்தியா இந்த அளவுக்கு மிகப்பெரிய தொகையை செலவு செய்து இந்த அளவு தீவிரம் காட்டுவதற்கான காரணம் என்ன என்பதையும் கொஞ்சம் தெரிய வேண்டும் அல்லவா? சீனாவை ஒப்பிடும்போதுதான் அதன் பயங்கரமும் அதன் அத்தியாவசியமும் தேவையும் நமக்கு புரியும். இது மட்டுமல்ல, இன்னும் தேவை என்பதையும் புரியும். அதாவது 2010 சீனாவிற்கு டிஃபென்ஸ் சம்பந்தமான, அதாவது பாதுகாப்பு சம்பந்தமான, உளவு சம்பந்தமான அவர்களுடைய செயற்கைக்கோள்கள் வெறும் 36 தான் பூமியை சுற்றி கொண்டிருந்தது என்றால், 2024 வரும்போது 1000த்திற்கும் மேற்பட்ட சீனாவின் செயற்கைக்கோள்கள் பூமியை சுற்றி வலம் வந்து கொண்டிருக்கின்றன. இது உலக நாடுகளை அனைத்தையும் உளவு பார்க்கிறது, கண்காணிக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. சீனா சும்மா அல்ல, அங்கிருந்து கொண்டு பல வேலைகளையும் காட்டுகிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதை கட்டாயம் சமாளிக்கவில்லை என்றால் எதிர்காலம் இந்தியாவுக்கு மிக இருட்டாக மாறிவிடும் என்பதிலும் மாற்று கருத்தில்லை. இந்த சீனாவின் செயற்கைக்கோள்களில் 360 செயற்கைக்கோள்கள் உளவு பார்ப்பதும் கண்காணிக்கும் செயல்களை மட்டுமே செய்கிறது என்ற செய்திகளும் இருக்கிறது.
இது எந்த அளவுக்கு சீனா தனது எதிர்காலத்தில் திட்டமிட்டு செயல்படுகிறது என்பதை நாம் கவனிக்க வேண்டும். நாம் எந்த அளவுக்கு உஷாராகவும் நமது பாதுகாப்பில் உயர்வாகவும் மாற வேண்டும் என்பதையும் நாம் இங்கு கருத்தில் கொள்ள வேண்டும். கூடவே அமெரிக்காவின் உளவு அமைப்புகளும் இப்போது உலக நாடுகளை எச்சரித்திருக்கிறது. அமெரிக்காவின் ஸ்பேஸ் ஃபோர்ஸ் அறிவித்திருக்கும் செய்திகளின்படி சீனாவிற்கு ஒரு புதிய திட்டம் இருப்பதாக சொல்கிறார்கள். அதானது அந்த திட்டம் கில் மெஷ் என்ற ஒரு திட்டத்தை சீனா செயல்படுத்த முனைகிறது. அந்த கில் மெஷ் திட்டத்தின் நோக்கம் என்ன? அதானது ஆன்டி சேட்டலைட் மிசைல்கள், லேசர் ஆயுதங்கள், சைபர் தாக்குதல்கள் போன்ற நோக்கங்கள். அதானது மற்ற நாடுகளின் செயற்கைக்கோள்களை அதானது ஆன்டி சேட்டலைட் மிசைல்கள் மூலம் தாக்கி அழிப்பது, லேசர் ஆயுதங்கள் மூலம் அவற்றின் செயல்பாடுகளை தகர்ப்பது, சைபர் தாக்குதல்கள் மூலம் அவற்றை குழப்புவது, அவற்றை சிஸ்டங்களை குழப்பி அவற்றை ஒழுங்கற்ற செயல்பாடுகளை கொண்டு வருவது போன்ற பல செயல்களில் ஈடுபடுவதற்கான திட்டங்கள் தான் இந்த கில் மெஷ் என்ற திட்டம். இந்த திட்டத்தை செயல்படுத்த சீனா மிக ரகசியமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்று எச்சரிக்கிறது அமெரிக்காவின் உளவு அமைப்புகளும் அமெரிக்காவின் ஸ்பேஸ் போர்ஸுகளும். ஆக இந்தியா இதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் மிக ஆபத்தாக முடியும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் Chief of Integrated Defence to the Chairman Staff கமிட்டியின் ஏர் மார்ஷல் அஷோதோஷ் தீட்சித் என்ன சொல்கிறார் தெரியுமா? எதிர்காலத்தில் விண்வெளிதான் மிகப்பெரிய போர்க்களமாக இருக்கும். அதுதான் முதலும் இறுதியுமான போர்க்களமாக எல்லா நாடுகளுக்கும் அமையும். எனவே அதன் பாதுகாப்பு மிக மிக அவசியம். அதுதான் முதல் தாக்குதல் ஆரம்பமாக இருப்பதால் உடனடியாக மிக பாதுகாப்பும் பலமும் உள்ளதாக நமது விண்வெளியை மாற்றவில்லை என்றால் நமக்கு எதிர்காலம் குருடாக இருட்டாக மாறிவிடும் என்று எச்சரிக்கிறார். எவ்வளவு பெரிய தலைமை பொறுப்பிலும் தகவல் அறியும் அதிகாரத்திலும் அனுபவத்திலும் உள்ள ஒரு மனிதர் இதை கூறும்போது அதன் தீவிரம் என்ன என்பதை நாம் உணர்ந்து செயல்பட வேண்டும். அதைத்தான் இந்தியா இப்போது செய்ய ஆரம்பித்திருக்கிறது. அதன் நிர்பந்தம் இந்தியாவிற்கு நன்கு புரிந்திருக்கிறது. இதன் எதிரொலிகள் தான் இப்போது இந்தியாவின் தீவிர செயல்பாடுகளுக்கு காரணம். இந்த திட்டத்தின் மூலம் ஒரு குழுவாக கூட்டாக நிறைய சேட்டலைட்டுகளை இந்தியாவுக்கு தேவைக்கு ஏற்ப அனுப்பி வைப்பது என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. இது 2026 முதல் 29ற்குள் நடத்தி முடிக்க வேண்டும் என்று இந்தியா மிக தீவிரமாகவும் இருக்கிறது. sBS3 திட்டத்துடன் களமிறங்கி இருக்கும் இந்தியா இதன் மூலம் 52 செயற்கைக்கோள்களும் மிக விரைவிலேயே அனுப்ப வேண்டும் என்பதில் குறியாகவும் இருக்கிறது. இதில் அதிநவீன ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்டான AI, synthetic aperture radar, thermal imaging போன்ற பல அதிநவீன தொழில்நுட்பங்களை புகுத்தித்தான் இதை செயல்பட வைக்க முனைந்து கொண்டிருக்கிறது இந்தியா. விண்வெளியில் இந்த செயற்கைக்கோள்களே தங்களுக்குள் தகவல் பரிமாற்றங்களை செய்வதுடன் பூமிக்கு உடனுக்குடன் எந்த தாமதமின்றி மைக்ரோ செகண்டுகளில், அதாவது மிக நுண் நொடிகளில் இது தகவல்களை அனுப்புவதுடன் அதற்கான ஆணைகளை பெற்று செயல்படும் செயல்திறன் கொண்டதாக இது இருக்கும் என்றும் கூறுகிறார்கள். இது இனி இந்தியாவின் பாதுகாப்பின் தகவல் தொடர்புக்கும் செயல்திறனுக்கும் செயல்பாடுகளுக்கும் மற்ற ஆயுதங்களை இயக்குவதற்கும் மிசைல், பேலஸ்டிக் மிசைல், ட்ரோன்கள் போன்றவற்றை இயக்குவதற்கும் சிறந்த மையமாக இது செயல்படும் என்றும் சொல்கிறார்கள். அடுத்து நாம் திட்டமிட்டபடி 2029க்குள் இந்த செயற்கைக்கோள்கள் அனைத்தும் அனுப்பப்பட்டு நம் விண்வெளியில் மிகப்பெரிய ஒரு பலமான கோட்டையை கட்ட முடிந்துவிட்டால் நாம் மிக சிறந்த பாதுகாப்பு அரண் கொண்ட ஒரு நாடாக மாறிவிடும் என்பதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். அதே போன்றுதான் இந்தியாவின் நீர்நிலைகள் சார்ந்த எல்லா எல்லைகளும் இண்டு இடுக்குகள் கூட கண்காணிக்கப்பட்டு பாதுகாக்கப்படும் என்பதிலும் மாற்று கருத்தில்லை. எதிரிகள் அப்போது அஞ்ச துவங்கி விடுவார்கள் என்பதுதான் உண்மை. ஆனால் தற்போதைய நிலைமை அப்படி அல்ல. சரி, சீனாவின் 1000 செயற்கைக்கோளுக்கு மேல் இருக்கும்போது இந்தியாவின் 52 செயற்கைக்கோள்கள் போய் என்ன செய்துவிடப் போகிறது என்ற ஒரு கேள்வி உங்களுக்கு எழுமாயின், இந்தியாவின் 52 செயற்கைக்கோள்களும் சீனாவின் 1000த்திற்கும் மேற்பட்ட செயற்கைக்கோள்களை விட செயல்திறன் கொண்டதும் படு வேகமுடையதாகவும் இருக்குமாயின் பிறகு 1000 என்ன 5000 என்ன, இந்தியாவின் 52 செயற்கைக்கோள்களே போதுமானது. அதோடு ஒன்று, இந்தியா உடனே 52 செயற்கைக்கோள்களை உருவாக்கி அனுப்பிவிட்டு பேசாமல் இருந்துவிடப் போவதில்லை. வருடா வருடம் அது தங்களுடைய திட்டங்களை பெருக்கிக் கொண்டே போகும் என்பதுடன் தங்களுடைய செயல்பாட்டையும் கூட்டிக் கொண்டே இருக்கும் என்பதிலும் மாற்று கருத்தில்லை. ஆனால் தற்போதைய திட்டப்படி SBS3 என்ற திட்டம் மிக விரைவில் செயல்படுத்துவதற்கு அதி தீவிரமாக இருக்கிறது. இல்லையேல் சைனா ஒரு கட்டத்தில் இந்தியாவின் வான்வெளியை விழுங்கிவிடும் என்பதிலும் சந்தேகமில்லை. மட்டுமல்ல, எதிரிகளுக்கு துணை போகின்ற சீனாவால் இந்தியாவிற்கு பெரும் ஆபத்தும் காத்திருக்கிறது என்பதில் மறுப்பதற்கில்லை. எதிர்காலத்திற்கு மிக அவசியம் என்பது நன்கு புரிகிறது. இதை இந்தியா செயல்படுத்துவதில் பெரும் மகிழ்ச்சி. எதுவும் இந்தியா சுதாகரித்துக் கொண்டு காலதாமதமானாலும் செயல்பட ஆரம்பித்திருப்பது, இந்த செயற்கைக்கோள்கள் மூலம் இந்தியாவின் கடலோர எல்லைகள், நில எல்லைகள் அனைத்தும் கண்காணிப்பதுடன் சீனா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் போன்ற நாடுகளின் எல்லைகளை மிக தீவிரமாக கண்காணிப்பவும் நுட்பமாக செயல்படவும் அதிவிரைவாக நடவடிக்கை எடுக்கவும் இது பேருதவியாக இருக்கும் என்று சொல்கிறார்கள். நிலம், கடல், வான் என்ற அனைத்து இடங்களிலும் இராணுவ சேவையாளராக அனைத்து இராணுவ சேவைகளுக்கும் பணிபுரியும் இந்த சேட்டலைட்டுகள் பேரிடர் மீட்பு, சுற்றுச்சூழல் கண்காணிப்பு, அறிவியல் ஆராய்ச்சிகள் உள்ளிட்ட முக்கியமான சேவைகளுக்கும் பயன்படும் வகையில் தான் இந்த திட்டங்களும் இதன் வடிவமைப்பும் செயல்பாடுகளும் இருக்கும்படி இதை திட்டமிடப்பட்டிருக்கிறது. இதோடு அமெரிக்கா, ரஷ்யா, சீனா என 3 நாடுகள் மட்டுமே உலக அளவில் இருந்த பட்டியலில் இன்று இந்தியாவும் விண்வெளி பாதுகாப்பு கொண்ட ஒரு நாடாக மாறும்.